வணக்கம். தன்னம்பிக்கை கவிதை. தோல்விகளின்றி இங்கே வென்றது யாரடா? துவண்டு போகாமல் துணிந்து முயன்று பாரடா. தோல்விகளின்றி இங்கே வென்றது யாரடா? துவண்டு போகாமல் துணிந்து முயன்று பாரடா. காலம் ஓடும் வேகத்தோடு நீயும் சேர்ந்து ஓடு, உன் வெற்றியை தேடி தாகத்தோடு. காற்றுக்கு இல்லை வேலிகள், நீ முயன்று பார், உன் முயற்சிக்கு உண்டு கூலிகள். காலம் ஓடும் வேகத்தோடு நீயும் சேர்ந்து ஓடு, உன் வெற்றியை தேடி தாகத்தோடு. காற்றுக்கு இல்லை வேலிகள், நீ முயன்று பார், உன் முயற்சிக்கு உண்டு கூலிகள். விடாது செய் நீ பயிற்சியே, வெற்றியின் வேர் என்பது முயற்சியே. விடாது செய் நீ பயிற்சியே, வெற்றியின் வேர் என்பது முயற்சியே. தடைகள் ஏராளம் வந்தாலும் தன்னம்பிக்கை இழக்காதே. தடைகள் ஏராளம் வந்தாலும் தன்னம்பிக்கை இழக்காதே. சிறுதுளி அழுக்கால் கடல் நிறம் மாறிடாது என்பதை நீயும் மறக்காதே. சிறுதுளி அழுக்கால் கடல் நிறம் மாறிவிடாது என்பதை நீயும் மறக்காதே. நேற்று நேற்று என எண்ணி இன்றை இழப்பது சரிதானா? நேற்று நேற்று என எண்ணி இன்றை இழப்பது சரிதானா? நேற்று அதிலிருந்து கற்று இன்று எழுதத் தொடங்கு உன் சரித்திரத்தை. சிகரம் அது உயரம் என எண்ணாதே, முயன்றால் சிகரத்தை காட்டிலும் உயரலாம் என்பதை மறவாதே. சிகரம் அது உயரம் என எண்ணாதே, முயன்றால் சிகரத்தை காட்டிலும் உயரலாம் என்பதை மறவாதே. காயத்தை நேசி, தோல்வியை யாசி, இவை இரண்டும் உன்னை வெற்றிக்கு கூட்டிச் சென்றிடும். உன் கனவும் ஒரு நாள் நினைவாகி வென்றிடும். காயத்தை நேசி, தோல்வியை யாசி, இவை இரண்டும் உன்னை வெற்றிக்கு கூட்டிச் சென்றிடும். உன் கனவும் ஒரு நாள் நினைவாகி வென்றிடும். வழி தேடி நதிகள் வளையும், கரை தேடி அலைகள் அலையும், அதுபோல் விடாது வெற்றியை தேடி ஓடு நீயும். தோல்வி என்பது வெற்றியின் ஏணி, அத்தோல்வியிலிருந்து கற்றால் நீதான் ஞானி. வழி தேடி நதிகள் வளையும், கரை தேடி அலைகள் அலையும், அதுபோல் விடாது வெற்றியை தேடி ஓடு நீயும். தோல்வி என்பது வெற்றியின் ஏணி, அத்தோல்வியிலிருந்து கற்றால் நீதான் ஞானி. நன்றி.